இப்போ வந்து நம்ம பச்சை பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் இட்லி மாவு இருந்தது, நேற்று அரைச்ச இட்லி மாவு, அதோட தான் சேர்த்து செய்ய போகிறேன். அதனால பச்சை பயிர் மட்டும்தான் சே மிக்சியில் வச்சு அரைய அரைக்க போகிறேன் நான் பச்சை பயிர் மட்டும். இதை வந்து முளைக்கட்டை வைக்கிறதுக்கு ஈஸியானது வந்து ஹாட் பாக்ஸ்குள்ளே போட்டு மூடி வச்சுட்டு இது மாதிரி முளை கட்டிடும் ஒன்றரை நாளில் ரெண்டு நாளில். ஒரு கப்பு வந்து முளை கட்டின பச்சை பயிர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கோம். அஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது அஞ்சையுமே சேர்த்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா தான் காரத்துக்கு இதாக. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாவோட இட்லி மாவோட க கலந்துக்கலாம். உண்டு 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 நான் நான் கலந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து இட்லி மாவோட சேர்த்துக்கிட்டேன். நான் திடீர்னு தான் எனக்கு இது மாதிரி செய்யணும்னு வீட்டில் கேட்டனால, பையன் கேட்டனால செய்கிறேன். இல்லாட்டி முதல்ல இதோட சேர்த்து அரிசி ஊற வச்சுருந்துருப்பேன். ஆனால் இட்லி மாவோட சேர்த்துக்கலாம். ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு செய்யணும், இது மாதிரி செஞ்சுக்கலாம்.
இந்தாங்கப்பா டிஃபன்,
இது என்ன தோசைம்மா?
பச்சைப்பயிறு தோசை.
சரி சரி சரி, நல்லா இருக்குமா?
சாப்பிட்டு பாருங்க. சட்னியை தொட்டு சாப்பிடுங்க.
இட்லி பொடியா?
ம்
இட்லி பொடியா?
ஆமாம்.
ம், தக்காளி சட்னி
ம்.
ரெண்டு காம்பினேஷன் வச்சா நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு அடிஷ்னல் காம்பினேஷன் ஆகுனா கூட தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது போக அடுத்த ரெசிபி வந்து இன்னும் ஒரு டூ டேஸில் நாங்கள் போடலான்னு இருக்கோம். அதையும் பார்த்து கண்டுகளிங்க.